පරක්කු වෙනවා சுணங்குது, லேட் ஆகுதுன்னு சொல்கிறோம். லேட் ஆகுது, சுணங்குது அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கு நாங்கள் சிங்களத்தில் சொல்கிறது පරක්කු වෙනවා, පරක්කු වෙනවාன்னு சொல்கிறது. கொஞ்சம் விரைவுபடுத்துங்க அல்லது கொஞ்சம் குயிக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு சிங்களத்தில் சொல்கிறது ඉක්මන් කරන්න, ඉක්මන් කරන්න, விரைவுபடுத்துங்க. ඉක්මන් කරන්න, குயிக் படுத்துங்க, குயிக் ஆகுங்க அல்லது விரைவுபடுத்துங்க. ඉක්මන් කරන්න. අයිනට යන්න ஓரத்துக்கு போங்க. අයිනට යන්න ஓரத்துக்கு போங்க. අයිනට යන්න ஓரத்துக்கு போங்க. මැදින් තියන්න நடுவில் வையுங்க. මැදින් තියන්න நடுவில் வையுங்க. මැදින් තියන්න நடுவில் வையுங்க. කරුණා කරලා එන්න. කරුණා කරලා தயவு செய்து. කරුණා කරලා தயவு செய்து. කරුණා කරලා එන්න தயவு செய்து வாங்க. කරුණා කරලා එන්න தயவு செய்து வாங்க. இந்த மாதிரி எளிமையான முறையில் சிங்களம் படிக்க விரும்பினா பதினான்காம் திகதி சிங்களம் ஆன்லைனில் நான் செய்ய இருக்கிறேன். அந்த கிளாஸில் ஜாயின் பண்ணி படிக்க விரும்புகிறவங்க பூஜ்ஜியம் ஏழு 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 நான்கு எட்டு நான்கு நான்கு ஐந்து ஆறு இந்த வாட்ஸ்அப் இலக்கு தொடர்பு கொண்டு உங்களோட ஃபீஸை கட்டிட்டு நீங்களும் கிளாஸில் ஜாயின் பண்ணுங்கள்.